ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ஒரு கிலோ கேக் முக்கால் கிலோ கேக் நம்ம டயர் கேக் பண்ணும்போது நடுவில் ஸ்டிக்கு கொடுக்கணுமான்னு சொல்லிட்டு. ஆமாம் சிஸ்டர், கண்டிப்பாக ஸ்டிக்கு வச்சு தான் ஆகணும். ஏன்னு சொன்னால் நம்ம வீட்டில் இருந்து கேக்கை கஸ்டமர் வீட்டுக்கு கொண்டு போகும்போது கேக்கு சரியாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த ஸ்டிக்கு வைக்கிறது. மேலே உள்ள கேக்கோட வெயிட்டு ரொம்ப இருக்காது, இருந்தாலும் தூக்கிட்டு போகும்போது ஷேக் ஆகும்போது கேக்கு வந்து கொஞ்சம் வழுவி தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ரெண்டுக்குமே இடையில ஒரு ஸ்டிக்கு கொடுத்தீங்கன்னா எப்படி தான் தூக்கிட்டு போனாலும் அந்த கேக் வந்து அந்த இடத்த விட்டு நவராமல் இருக்கும். அதனால் சும்மா நார்மலாக ஒரு ஸ்டிக்கு கொடுத்து தான் ஆகணும். கீழே உள்ள கேக்குக்கு ஸ்டிக்கு கொடுக்கணுமான்னு சொன்னால் கீழே உள்ளதுக்கு கொடுக்க வேண்டாம். ஏன்னா மேலே உள்ள கேக்கோட வெயிட்டுக்கு இரநூறு கிராம் இரநூத்தம்பது கிராம் இருக்கும். அதனால் கீழே உள்ள கேக்குக்கு நீங்கள் ஸ்டிக்கு கொடுக்கவே வேண்டாம். டயர் கேக் செய்யணுன்னாலே எல்லாத்துக்கும் பயம் இருக்கும். ஆனால் ஒரு கிலோ முக்கால் கிலோலாம் ஆர்டர் வந்துச்சுன்னா ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். பிகினராக இருந்தீங்கன்னு சொன்னால் ஒன் கேஜி முக்கால் கிலோவில் நீங்கள் டயர் கேக் பண்ணி பழகுங்க, ரொம்ப ஈஸியாக இருந்த மாதிரி இருக்கும். எனக்கு இது முக்கால் கிலோவில் வந்த ஆர்டர் கரெக்டாக ஒன் கேஜி கிட்டே வந்துட்டு. இந்த டிப்ஸ் பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி ஏதாச்சும் டிப்ஸ் வேணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.